இந்த வருஷத்தின் கடைசி வீடியோ ralvadai செய்ய போகிறோம். அதாவது தள்ளுவண்டி ஸ்டைலில் குட்டி குட்டி vadai சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி செய்ய போகிறோம். இது என்னுடைய ஒரு பழைய ஞாபகத்தை வச்சு நான் இதை செய்திருக்கிறேன். உங்களுக்கு இது கட்டாயம் பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு கப் கடலை பருப்பை முதலாவது நாங்கள் ஊற வைக்க வேணும். ஒரு ரெண்டு மணித்தியாலம் டு மூன்று மணித்தியாலம் ஊற வையுங்கோ. இந்த மாதிரி உடைச்சு உடைஞ்சு வர வேணும். இந்த ralvadai இந்த மாதிரி டெக்ஸ்டர்லாம் இருக்கும். பட் நாங்கள் இப்படி செய்ய போகிறது இல்லை. ஏனெண்டா எனக்கு பெரிய சைஸ் இறால் தான் கிடைச்சிது. அதை ஒட்டி பொரிக்கிறதுக்கு நான் அதை விட பெரிய சைஸ் vadai செய்யணும். ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னா இப்படி தான் செய்யணும். ஒரு கொஞ்சம் பருப்பை இப்படி அறுவல் நொறுவலாக அரைக்கணும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், ரெண்டு செத்தல் போடுங்க, நல்லா இருக்கும். நான் பச்சை மிளகாய் போடுறேன். போட்டுட்டு பல்ஸ் மூட்லாம் அடிக்கணும். ரெண்டு அடி அடித்தா காணும். அடிச்சுட்டு மிச்ச பருப்பையும் சேருங்க. ரிமைனிங்காக உள்ள பருப்பையும் சேர்த்துட்டு பல்ஸ் மூட்லாம் அரைக்க வேணும். அதோடைய இந்த இறாலையும் சேர்க்கிறேன் நான். தண்ணி சேர்க்கவே வேண்டாம். பல்ஸ் மூடில் அரைச்செடுக்கிறோம். இந்த மிக்ஸை கவனிச்சிங்கன்னா தெரியும், இதில் முழு பருப்பு இருக்கும், அரைவாசியாக இருக்கும், தூளாக அரைப்பட்டது இருக்கும், நல்ல களியாக உள்ள எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும். இதில் உப்பு, மஞ்சத்தூள், கரு பெருஞ்சீரகம், நச்சீரகம், இவ்வளோ தான் மசாலா சேர்த்துட்டு நல்லா குழச்செடுத்து வச்சுக்கொள்ளுங்க. குழச்செடுத்துட்டு நீங்கள் vadai மாதிரி தட்டி போடுறதா இருந்தாலும் பரவாயில்லை. நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும் மட்டும் இந்த குட்டி குட்டி பால்ஸாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது போட்ட உடனே பபிள்ஸ் வர மாதிரி, அதாவது பொரிஞ்சு மேலே வரக்கூடாது, பபிள்ஸ் வர வேணும். நின்று பொரியணும். வேண்டாம் இறால் சேர்த்துருக்கிறோம், கொஞ்சம் பொரிஞ்சு வந்தால் தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு சின்ன ஒரு இதோண்டு வரலாம். வேண்டாம் இதில் இறால் சேர்த்துருக்கிறோம், அதால் கீழே டெபாசிட் ஆகி ஒட்டி ஒட்டி பிடிக்க பார்க்கும். பயப்பட தேவையில்லை. கத்தியாலேயோ இல்லாட்டி சின்ன கரண்டியாலேயோ லைட்டாக தட்டி விட்டிங்கன்னு சொன்னால் பொரிஞ்சா பிறகு உடனே தட்டினீங்கன்னா அதெல்லாமே பிரிஞ்சு வந்துடும். ஒரு டென் செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் பொரிஞ்சா பிறகு லைட்டாக தட்டி விட்டிங்கன்னு சொன்னால் அது நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். பிரட்டி பொரியுங்க. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸுக்கு மேலே பொரிச்செடுங்க. என்ற இறால் இருக்குது, நல்ல கோல்ட் கலர் வேறு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்நாக். இன்னும் ஒரு வீடியோவில் அடுத்த வருஷம் சந்திப்போம். Until then, take care, bye.